இந்த திமுக congress கூட்டணி இந்த பேரங்கள் எல்லாம் சீட்டு பேரங்கள். திமுகவிலிருந்து congress எப்படியாவது வெளியேற்றினால் திமுக பலவீனப்படும். பாஜகவுடைய நீண்ட நெடிய எதிரி congress தான் ஆல் இந்தியா லெவலில். அப்போ இந்த congress தவெகவோடு போனால் முஸ்லீம்கள் மத்தியில் வாக்கு, திமுக வாக்கு உடைவதற்கு சிதறுவதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கு. அதைத்தான்
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே GNR gold ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
பாஜக அழுத்தத்தை குறைச்சிக்கணும்னா congress வெளியேற்றிட்டுலாம் நமக்கு கூட்டணி கட்சிகள் கூடுதல் சீட்டை கொடுத்து சமாளிச்சுக்கலாம் முடிவுக்கு திமுக வருமா? இப்போ தேமுதிக திமுக கூட்டணியில் உறுதியாகிறதுல இந்த இழுபறிக்கு என்ன காரணம்?
இழுபறிக்கு என்ன காரணம்னா, இவங்க வைக்கிற டிமாண்டை திமுக ஏற்றுக்கொள்ள முடியும். ஏவா வேலு பணம் கொடுக்கறதுக்கு தயார், எவ்வளோ கேட்டாலும் கொடுக்க தயார். ஆனால் சீட்டு கொடுப்பதை ஸ்டாலின் தான் முடிவு பண்ணுவார்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் tamizha tamizha pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
திமுக congress கூட்டணி எப்போது இது உறுதியாகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பல பேர்கிட்ட இருந்துச்சு. கனிமொழி அவர்களும் rahul gandhi எல்லாம் போய் சந்திச்சாங்க. சபரீசன் அவர்களும் தனியாக rahul gandhi சந்திச்சிருக்கிறார் அப்படின்ற மாதிரிலாம் பேசப்படுது. இப்போ தவெக தரப்புல congress எப்படியா நம்ம பக்கம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்கள்ட்ட இருக்குது. கடைசியாக தவெக என்ன சொன்னால், ஒரு வாரம் தான் உங்களுக்கு கெடு, 70 தொகுதி உங்களுக்கு ஆஃபர் பண்ணுறோம். திமுக கடைசியாக அதிகபட்சம் கொடுத்தா 61 தொகுதி தான் 2011. உங்களுக்கு 70 தொகுதி தரோம், துணை முதல்வர் பதவி தரோம், ஒரு வாரத்துக்குள்ளே தாங்க அப்படின்ற ஒரு வாரத்துக்குள்ளே முடிவு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தவெகவுடைய இந்த கெடுவுக்கு காரணம் நம்மளை வச்சு இவங்க திமுக பேரம் தான் பண்ணுறாங்க, நம்மளோட வரமாட்டாங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்களா தவெக? இல்லை இந்த கெடுவை எப்படி பார்க்கறது?
இந்த திமுக congress கூட்டணி நீங்கள் எந்த சூழலிலும் திமுகவிலிருந்து congress வெளியேறாது. இந்த பேரங்கள் எல்லாம் சீட்டு பேரங்கள். இந்த பேரம் அத்தனையும் தேர்தல் வருகிற பொழுது தங்களுடைய இருப்பை தக்க வைப்பதற்காக congress நடத்துகிற திரைமறைவு அரசியல். காங்கிரசினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, அவர் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கார்? திமுக கட்டுப்பாட்டில் இருக்கார். அவருக்கு குவாரி, ஸ்கிராப்பு எல்லாம் தாராளமாக கிடைக்குது. ஆனால் இதை ராகுலிடம் காரணம் காட்டி நீங்கள் செல்வ பெருந்தகை இருக்கிற வரை திமுக நம்ம ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாது. அதனால் நாங்கள் அரசியல் செய்கிறோம். பிரவீன் சக்கரவர்த்தியும் மாணிக் தாகூரும் ராகுலனுடைய அனுமதியோடு இங்கே களத்துக்கு வந்திருக்காங்க.
இல்லை, திமுக வந்து ராகுல் காந்திகிட்ட பேசும்போது என்ன சொல்லப்படுது அப்படின்னா, கனிமொழி அவர்கள் சந்திக்கும் போது தொகுதி சம்பந்தமா இதெல்லாம் வந்து அந்த குழுக்கள் தான் பேசுவாங்க, தேர்தல் குழுக்கள் அமைச்சு அதான் பேசுவாங்க, திமுகவும் தேர்தல் குழு அமைக்கும் அப்படின்னாங்க. இன்னும் திமுக வந்து அந்த பேச்சுவார்த்தைக்கான குழுவே அமைக்கலை காங்கிரஸ்க்கு அப்படின்றது தான் இந்த சிக்கலுக்கான காரணமே சொல்றாங்களே.
இல்லை, அது இன்னும் தேர்தலே அறிவிக்கலையே, தேர்தல் தேதியே அறிவிக்கலை, இன்னும் கூட்டணியே இறுதியாகலையே பல கூட்டணிகள். அப்போது இன்னும் நிறைய காலம் இருக்குது. ஆனால் இந்த காலத்தை ஒரு இடைவெளியை பயன்படுத்தி திமுகவிலிருந்து காங்கிரஸை எப்படியாவது வெளியேற்றினால் திமுக பலவீனமடையும்.
ம்
காங்கிரஸ் வெற்றி பெறுவதுங்கிற ரெண்டாவது விஷயம்.
ம்
பிரவீன் சக்கரவர்த்திக்கு மாணிக்க தாகூருக்கும் சொந்த அஜெண்டா என்னன்னா, இந்த கூட்டணி எப்படியா உடைச்சிடணும். இந்த கூட்டணியை நீங்கள் தவெகவை ஒரு பிரம்மாண்டமாக காண்பித்து திமுகவை எப்படியாவது உடைத்து விட வேண்டும். திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸை வெளியேற்றி விட வேண்டும்.
ம்
வெளியேறினால் முஸ்லீம் வாக்கு கொஞ்சம் திமுகவிலிருந்து சிதறுவதற்கு வாய்ப்பு.
ம்
அப்படி சிதறினால் தவெகவுக்கு போவதற்கு வாய்ப்பு.
ம்
ஏன்னா பாஜகவுடைய நீண்ட நெடிய எதிரி காங்கிரஸ் தான் ஆல் இந்தியா லெவலில்.
ம்.
அப்போ இந்த காங்கிரஸ் தவெகவோடு போனால் முஸ்லீம்கள் மத்தியில் வாக்கு, திமுக வாக்கு உடைவதற்கு சிதறுவதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது. அதைத்தான் பிரவீன் சக்கரவர்த்தி வேகப்படுத்துகிறார்.
இப்போ திமுக தரப்புல கடைசியா 28 சீட்டு வரையும் தரதா பேசப்பட்டதா சில கசிவிடப்பட செய்திகள் வருது. காங்கிரஸ் தரப்புல 40 சீட்டு கேட்குறாங்க. 40 தொகுதி கேட்டாங்கன்னா திமுக காங்கிரஸ் உடைய ஏற்றுக்கொள்ளுமா இல்லை கைட்டி விடுமா?
இல்லை, காங்கிரஸை திமுக எந்த காலத்திலையும் கலட்டி விடாது. ஏன்னா கருணாநிதிக்கே காங்கிரஸ் தேவைப்பட்டது. அண்ணா ஆணி அடித்து காங்கிரசினுடைய கதையை முடித்து விட்டார். 67ல் காங்கிரஸை எதிர்ப்பதற்காக எல்லா கட்சியும் சேர்த்தார். முஸ்லீம் லீக்கு, ஜனசங்கம், ராஜாஜி ஜனசங்கம், கம்யூனிஸ்டுகள், மபொசி, அத்தனை வேற ஒன்று வேற கட்சியே இல்லை.
ம்
லெட்டர் பேடு வச்சுட்டு அன்னைக்கு அண்ணாட்ட போனீங்கன்னா அண்ணா உடனே அவர்கள் கூட்டணி சேர்ந்துருவார். இப்படி தான் இப்போ அன்பகம் இருக்கிற இடம், அன்பகம் இருக்கிற இடம் அதுதான் திமுக முதல் அலுவலகம், கட்சி அலுவலகமே.
ம்
அது யார் வாங்கி கொடுத்ததுன்னா எஸ் எஸ் ராஜேந்திரன் வாங்கி கொடுத்தது, எஸ் எஸ் ராஜேந்திரன்.
ம்.
அப்போது அந்த காலத்திலேயே காங்கிரஸை எதிர்ப்பதற்காக வலுவான கூட்டணி தான் இந்த திமுக கூட்டணி. காங்கிரஸை ஒழிப்பதே என்னுடைய வேலைன்னு பெரியார் சொல்லியிருக்காரு. காந்தியையும் காங்கிரஸையும் ஒழிப்பதே என்னுடைய பிரதான வேலை. இப்போ அதே போல் அண்ணா ஒழித்து காட்டினார் காங்கிரஸ்.
இல்லை, என்னன்னா நேற்று ஒரு நாளிதழில் கூட செய்திகள் வெளியே வந்துச்சு, காங்கிரஸை கைட்டி விட்டா நமக்கு பாஜகலையும் வர அழுத்தம் கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு திமுகவுடைய மூத்த அமைச்சர்கள்லாம் முதல்வருக்கு சில ஆலோசனை கொடுத்ததெல்லாம் சொல்லப்படுது. ஒருவேளை Congress அதிகமாக சீட்டுகள் கேட்குறாங்க, அந்த இடத்துக்கு தேமுதிகவையோ இல்லை அது கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கங்கள்ல எஸ்டிபிஐ, தமிழ் வன்சரி இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, தேமுதிக இருக்குது, விசிகா கூடுதலாக கேட்குறாங்க. இப்போ இவங்களுக்கு கூடுதல் சீட்டை கொடுத்துட்டு இவங்களை கைட்டி விட்டுறலாம், நமக்கு பாஜக அழுத்தம் கம்மியாயிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு திமுக வர வாய்ப்பு இருக்கா?
அப்போ பாஜக இன்னும் கொஞ்சம் அழுத்தத்தை கொடுத்தா சிறுத்தையை கழட்டி விட்டுருவாங்க. அப்படியா? சிறுத்தை தான் Congress ஐ விட அதிகமாக அழுத்தம் கொடுக்கக்கூடிய கட்சி சிறுத்தை தான்.
தேசிய அளவில் Congress தானே?
இல்லை, தேசிய அளவில் Congress ஆக இருந்தாலும் தமிழ்நாட்டு அரசியல் தான் திமுகவுக்கு முக்கியம்.
ம்.
தேசிய அரசியல் தேவையில்லை. இங்கே ராகுல் பிரதமராக வேண்டும் என்பதை விட ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகணும். பாஜக எங்கே அழுத்தம் கொடுக்குது? தமிழ்நாட்டு தான் அழுத்தம் கொடுக்குது.
ம்.
ஆல் இண்டியா லெவலில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாஜகவுக்கு அழுத்தம் கொடுக்குறான். இப்போ தமிழ்நாட்டில் திமுக வரக்கூடாது, அதுதான் பாஜகவுடைய அழுத்தம். நீங்கள் பிரவீன் சக்கரவர்த்தியினுடைய அழுத்தமே ஆர்எஸ்எஸ் எதை விரும்புகிறதோ, ஆர்எஸ்எஸ் எதை செய்ய சொல்லுகிறதோ அதைத்தான் பிரவீன் சக்கரவர்த்தி யாரை வச்சு செய்கிறாரு? மாணிக் தாகூர், சசிகாந்த் செந்தில், ஜோதிமணி, இவர்களெல்லாம் ராகுல் யூத் விங். இவங்க பிரவீன் சக்கரவர்த்தியை பகைத்து கொண்டா இவர்களெல்லாம் ராகுலை பார்க்கவே முடியாது. அப்போ அதன் காரணமாக எப்படி ஆதவ் அர்ஜுனா திமுக மீது கடுமையான வைரியாக இருக்கார், கடுமையான கோபத்தில் இருக்கார். ஏன்? தன்னுடைய உழைப்பை பூரா சுரண்டிட்டு 2016லேருந்து 26 வரை 10 ஆண்டு காலம் ஆதவ் அர்ஜுனாவுடைய உழைப்பை திமுக சுரண்டி இருக்கு. இப்போ 1000 கோடி மாமனார் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் வாங்கி மருமக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக முடியல. நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத்ரட்சகர் ஆகிறார், எந்த தொண்டனில் பலமே இல்லாமல்.
ம்.
சரி, இறந்து போன எம்எம் ராமசாமி செட்டியார் எம்பி ஆகணும்னு குமாரசாமி தேவகவுடா பையன்கிட்ட போய் 50 கோடி ரூபா கொடுத்து அவர் எம்பி ஆகிறார்.
ம்.
ஆனால் 1000 கோடி கொடுக்குற ஆதவ் அர்ஜுனா எம்பி ஆக முடியல.
ம்.
10 ஆண்டு கால உழைப்பை கொடுத்து 1000 கோடி நேரடியாக லீகலாக பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்து இறக்கிறதே ஆதவ் அர்ஜுனா தான் திமுகவுக்கு.
ம்.
அப்போ மாப்பிள்ளை எதை சொல்லுகிறாரோ அதுதான் அரசியல்னா உங்கள் அரசியலை முடிவுக்கு கொண்டு வர்றேன். ஆதவ் அர்ஜுனாவும் பிரவீன் சக்கரவர்த்தியும் கூட்டணி. இந்த கூட்டணி தான் திமுகவை எப்பாடுபட்டாவது இந்த தேர்தலில் வரவிடாமல் செய்ய வேண்டும் என்று புதுக்கோட்டையில் அமித்ஷா சொன்னது இதன் அடிப்படையில் தான்.
ம்.
அப்போ பிரவீன் சக்கரவர்த்தி எப்படியாவது இந்த கூட்டணியை உடைக்காமல் தூங்க மாட்டார்.
இல்லை, நான் கேட்ட
வர்றேன். அதாவது பிரவீன் சக்கரவர்த்தியால் திமுகவுடைய மிகப்பெரிய ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பு, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன், கோயம்புத்தூர் இருக்கிற சங்கி ஜக்கிய எதிர்ப்பு, இப்படி பலமாக திராவிட இயக்கத்தை தூக்கி நிறுத்தின பிடிஆர் குடும்பத்தில் அரசியலே இல்லாமல் வெளியில் விரட்டி விட்டதுக்கு காரணம் இந்த பிரவீன் சக்கரவர்த்தி தான். அவரை நட்பாக பேசி வீட்டுக்கு விருந்துக்கு போய்
பல தடவை பேசியிருக்கோம் இந்த விஷயம். நம்ம நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ திமுக வந்து பாஜகவோட அழுத்தத்தை குறைச்சிக்கணும்னா காங்கிரஸ் வெளியேறிட்டலாம், நமக்கு கூட்டணி கட்சிகள் கூடுதல் சீட்டை கொடுத்து சமாளிச்சுக்கலாம் முடிவுக்கு திமுக வருமா?
இல்லை, வராது வராது.
ம்.
ஏன்னா பாஜக எலிக்கு பயந்துட்டு வீட்டை தீ வச்சா அது அந்த வீடு எப்படி உருப்படும்? பாஜக அழுத்தம்லாம் கிடையாது. பாஜக கூட நல்ல இணக்கமாக இருக்குது திமுக.
ம்.
திமுக அமைச்சர்கள் மீதோ மருமகன் மீதோ யார் மீது வழக்கே இல்லையே, இன்னைக்கு வரைக்கும் என்போர்ஸ்மெண்ட் வரவே இல்லையே.
ம்.
அப்போ எப்படி அழுத்தம் இருக்கும்? அழுத்தமே கிடையாது. கட்டி பிடிச்சிருக்கிற அழுத்தம், ரெண்டு அழுத்தம் இருக்குல்ல, நட்பு ரீதியாக கட்டி பிடிக்கிறாங்கல்ல.
ம்.
அமித்ஷாவும் சபரீசன் கட்டி பிடிச்சிருக்காங்க. அமித்ஷாவுடைய மகன் ஜெய்ஷாவும் பொன்முடி பையனும் இருக கட்டி பிடிச்சிருக்காங்க, தொழில் பார்ட்னர், இப்படி பல பேர் கட்டி பிடிச்சிருக்காங்க.
ம்.
அதனால் அழுத்தமே கிடையாது.
ம்.
அழுத்தம் இருந்தால் திமுக மந்திரி 4 மந்திரி ஜெயிலில் இருந்திருப்பான், மாப்பிள்ளை ஜெயிலில் இருந்திருப்பார், மருமகன் உட்பட அவ்வளோ பேருக்கு வழக்கு பாஞ்சிருக்கும்.
ம்.
எந்த வழக்கும் இல்லை, நெருக்கமாக இருக்காங்க. அதனால் காங்கிரஸை ஏன் கூட வச்சுருக்காங்கன்னா பாஜக எதிர்ப்பு நாங்கள் வலுவாக இருக்கோம். பாஜக எதிர்க்கக்கூடிய திருமாவளவன் தலித் அரசியல் எங்கூட இருக்கார்.
ம்.
இதெல்லாம் முஸ்லீம் வாக்கு வங்கி 14%, கிறித்துவ வாக்கு வங்கி 3%, 17, தலித் திருமா வாக்கு ஒரு 3, 20% தக்க வைப்பதற்காக காங்கிரஸ் தேவைப்படும்.
சரிங்க. இப்போ இன்னொரு பக்கம் நேற்று காரல் மார்க்ஸினுடைய சிலை திறப்பு நிகழ்வு நடக்குது. மற்ற காங்கிரஸ் வருவாங்களா அப்படி எல்லாமே எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் இருக்கிறாங்க. தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய வேல்முருகன் அவர் அந்த கூட்டத்தில் பங்கேற்கல. வேல்முருகன் அவர்கள் இந்த ஏற்கனவே சட்டமன்றத்தில் இந்த மோதல் போக்குகள்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். வேல்முருகன் இப்போ திமுக கூட்டணி தான் இருக்கிறாரா அப்படிங்கிற சந்தேகங்கள் பலருக்கு வந்திருக்குது. நீங்கள் வேல்முருகனோடு கொஞ்சம் நெருக்கமாக இருக்கக்கூடிய நபராக இருக்கேன். ஒரு அரசியல் குறித்து நம்மளே பல தடவை பேசியிருக்கோம். வேல்முருகன் திமுக கூட்டணி தான் இருக்கிறாரா, தொடருவாரா, திமுக கூட்டணி தான் இருக்க போறாரா?
இல்லைங்க, அவரை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி என்பதை தாண்டி அவருக்கு ஒரு தமிழ் தேசிய அடையாளம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளமாக இருக்குது. இந்த அடையாளத்தை நீங்கள் அவர் இந்த சட்டமன்ற உறுப்பினரை வைத்துக்கொண்டு திமுக தலைமையிட்ட பல முறை பல கோரிக்கைகளை வச்சிருக்கார். தனக்காக அல்ல, தமிழ் தேசிய அரசியலுக்கான பல கோரிக்கைகளை வைக்கிறார். இப்போ தமிழ் தேசிய தலைமை வறட்சியாக இருக்குது.
ம்.
திருமாவளவன் அதிலிருந்து ரொம்ப விலகிட்டார். சீமான் அது ஒரு போலி தமிழ் தேசியம், குருமூர்த்திக்கு பிறந்த பையன் யார், நம்ம அண்ணன் ராமகிருஷ்ணன் சொல்கிறாரு, அப்படித்தான்.
ம்.
அப்போ இந்த இடம் காலியாக இருக்குது. அப்போ உலக தமிழர்கள் பூரா உங்களுக்கு திமுக எம்எல்ஏங்கிற ஒரு பதவி ஒரு பொருட்டல்ல, நீங்கள் இந்த தமிழ் தேசிய தலைவராக
ம்.
இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு தமிழர்களுக்காக குரல் கொடுங்க. நீங்கள் எம்எல்ஏவாக இருந்தாலும் அந்த குரல் எடுபடும், எம்எல்ஏவாக இல்லை என்றாலும் அந்த குரல் வெளி உலகத்துக்கு போகும். நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இல்லாமல் செய்த வேலை தான் அதிகமே தவிர சட்டமன்றத்துக்குள்ள போய் நீங்கள் எதுவுமே செய்ய முடியல.
தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய மாவட்ட செயலாளர் எல்லாரும் திமுக கூட்டணி வேணான்னு சொல்றாங்களாமா?
100% வேண்டாங்கிறான். நீங்கள் திமுக கூட்டணியிலிருந்து எந்த வேலையுமே செய்ய முடியல. எம்எல்ஏ பதவி என்பது உப்புக்கு சப்பானி பதவியாக இருக்குது. அப்போ நாம் முழுமையாக திமுகவை எதிர்ப்போம், அதிமுகவை எதிர்ப்போம், இந்த திராவிட இயக்கங்களை எதிர்ப்போம். இரண்டு திராவிட இயக்கங்களை எதிர்த்தால் ஒரு தமிழ் தேசிய தளம் காலியாக இருக்குது. அந்த இடத்த தான் சீமான ஒரு 40 லட்சம் ஓட்டு வாங்கினார்.
ம்.
அந்த இடத்துக்கு இப்போ யார் வந்திருக்கா? Vijay வந்திருக்கார்.
ம்.
தமிழக வாழ்வுரிமை கட்சி, திராவிடமே இல்லை அதில். அப்போ விஜயை எதிர்க்கக்கூடிய அரசியலை நீங்கள் பண்ணுங்க.
ம்.
விஜயுடைய இடத்துக்கு நீங்கள் வாங்க. திருமாவளவன் அந்த இடத்துக்கு வர முடியல, அவர் தலித் அரசியலையும் சுருங்கி போயிட்டார்.
ம்.
அப்போ இந்த தமிழ் தேசிய தளம் பெரிய அளவில் விரிவடைந்து கிடக்கு.
ம்.
காலத்தின் கட்டாயம். அடுத்த கட்ட தலைவர்கள் யாருமே இல்லை.
ம்.
ஈழத்தமிழர்களும் நீங்கள் இவரை நீங்கள் தமிழ் தேசிய தளத்தில் ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மையோடு நில்லுங்க, கூட்டணியை சேருங்க.
ம்.
இப்போ தேவை விஜய்க்கு அடையாளமே திராவிட இயக்கங்களை எதிர்க்கக்கூடிய அந்த அடையாளம் ஒரு சினிமா நடிகர்கிட்ட போக வேண்டாம், நீங்கள் தனித்து நின்று இயங்குங்கள்னா உலகத்தமிழர் பூரா அவருக்கு அழுத்தம் கொடுக்குறான்.
ம்.
மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் நீங்கள் பல முறை திமுகவை தாங்கி பிடிக்கிறீங்க.
ம்.
இது தமிழக மக்கள் மத்தியில் இது ஒரு அதிருப்தி இருக்குது.
ம்.
ஆகையால் திமுக அண்ணா திமுக இரண்டு பேரையும் எதிர்க்கக்கூடிய விஜயை நாம் எதிர்ப்போம், அந்த இடத்தை நாம் தக்க வைத்துக் கொள்வோம், நீங்கள் ஒரு தமிழ் தேசிய போராளியாக மாறுங்க.
ம்.
இந்த சிந்தனை அவருக்கு வந்துருச்சு.
ம்.
வந்த பிறகுதான் 5 ஆண்டு காலம், 10 ஆண்டு காலம், 15 ஆண்டு காலம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து எந்த வேலையும் செய்ய முடியல.
ம்.
பெரியார் என்ன சட்டமன்றத்திலே இருந்தார், நாடாளுமன்றத்துக்காக போனார், எங்கேயுமே போகலை.
ம்.
அனைத்து கட்சிகளும் பெரியார் என்ன சொன்னார் கேட்டுட்டு தான் அரசியல் பண்ணான். பள்ளிக்கூடத்துக்கே போகல, பல்கலைக்கழகங்களை பூரா பெரியார் தான் படிக்கிறான்.
ம்.
அப்போ அந்த இடம் காலியாக இருக்குது, நீங்கள் அதை யோசிங்க, அதை நீங்கள் செய்யுங்க. அந்த இடத்துக்கான ஆட்கள் தான் நிறைய எம்எல்ஏ இருக்கான், நிறைய எம்பி இருக்காங்க, நிறைய அமைச்சர்கள் இருக்காங்க.
ம்.
ஆனால் தமிழ் தேசிய தளம் காலியாகவே இருக்குது. தமிழ் தேசிய தலைவருக்கான இடம் காலியாகவே இருக்குது.
ம்.
சீமா குருமூர்த்தி ஆலோசகராக போயிட்டார். குருமூர்த்தி எதை சொல்லுகிறாரோ இதான் தமிழ் தேசியம். இந்த அழுத்தம் தான் அவரை யோசிக்க வச்சு.
சரிங்க. இப்போ இன்னொரு பக்கம் நேற்றே நம்ம பேசியிருந்தோம். அண்ணாமலை, டிடிவி தினகரன், அன்புமணி வந்து மாநிலங்களவை உறுப்பினர் ஆகணும்னு தான் பார்க்குறேன். இப்படி என்டிஏல இருக்கக்கூடிய முக்கியமான கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் ஒரு நம்பிக்கையின்மையின் காரணமாக இந்த தேர்தலை நிற்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நேற்று பேசிட்டு இருந்தோம். இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் சொன்னதாகவே செய்திகள் வந்திருக்குது. என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் எலெக்ஷன்ல நிற்கணும், அப்பதான் இந்த தேர்தலில் நமக்கு நம்பிக்கை வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ அமித்ஷாவுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு என்ன பின்னணி இருக்கும்?
அதாவது இப்போ அண்ணாமலை, டிடிவி இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் இந்த அதிமுக பாஜக கூட்டணி பெரிய அளவில் சோபிக்காது, வெற்றி பெறாது.
ம்
இந்த முடிவுக்கு வந்து அதற்கான வேலைகளை ரகசியமாக செய்வது வெளிப்படையாகவே தெரிய ஆரம்பிக்குது. நீங்கள் கூட்டணியில் சேர்ந்தாலுமே கூட்டணி அழுத்தம் கொடுத்து அவரை டிடிவியை டெல்லிக்கு வர வச்சு அமித்ஷா இதை இந்த கூட்டணி உருவாக்கினார்.
ம்
ஆனால் வேண்டா வெறுப்பாக தான் இந்த கூட்டணியில் இணைஞ்சார் டிடிவி. கூட்டணியில் இணைந்த பிறகு அவர் எந்த தொகுதியிலையும் கேட்கல. ஏன்னா அதிமுக தொண்டை நமக்கு ஓட்டு போட மாட்டான், அதிமுக நமக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்காது. நான் அதாவது டிடிவி சட்டமன்றத்துக்குள்ளே போகிறதை எடப்பாடி விரும்பலை.
ம்
எடப்பாடி விரும்பலைன்னா அதிமுக ஓட்டு போட மாட்டான், அதிமுக நம்மளை ஆதரிக்காது, கவுத்துருவான். அப்போது தோல்வி அடைவதற்கு எதுக்கு தேர்தல் நிற்கணும்?
ம்
இதுதான் டிடிவியினுடைய சிந்தனை. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கும் டிடிவி ஓபிஎஸ் சசிகலாவுக்காக இத்தனை ஆண்டு காலம் குரல் கொடுத்தவர் அண்ணாமலை. இப்போ அண்ணாமலை சட்டமன்றத்துக்குள் வருவதை கூட்டணி கட்சி தலைவர் என்ற முறையில் எடப்பாடி விரும்பலை.
ம்
காரணம், நீங்கள் அண்ணாமலையும் டிடிவி சட்டசபைக்கு வந்தால் அது அதிமுகவுக்கு எப்பொழுது பார்த்தாலுமே அது இடையூறாக தான் இருக்கும். ஏதாவது ஒரு லாபி பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒரு இடையூறு பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா எடப்பாடியால் தான் அதனுடைய பதவி போச்சுன்னு அண்ணாமலை நினைக்கிறார். அப்போ அவரை பழி வாங்குவதற்கு என்ன வேலை எந்த நிலைமைக்கு வேண்டுமானாலும் போவான், பல ஆயிரம் கோடி ரூபாய் பணம் இருக்குது.
ம்
அப்போது இரண்டு பேர் விஷயத்தையும் பாஜக தலைமை, ஆர்எஸ்எஸ் தலைமை அமித்ஷாவிடம் கொண்டு போன பிறகு அமித்ஷா இந்த அறிக்கையை கொடுத்துருக்காரு. கூட்டணி கட்சி தலைவர் அத்தனை பேரும் தேர்தல் நிற்கணும், நின்றால்தான் இந்த கூட்டணி வெற்றி பெறும். வெளியிலிருந்து நீங்கள் நடிக்கக்கூடாது, வெளியிலிருந்து நீங்கள் ஆதரவாக எதிர்ப்பா எதுன்னு தெரிந்து கொள்ள முடியாது. அதனால் கூட்டணியில் நின்றால்தான், நீங்கள் சட்டமன்றத்துக்கு வந்தால்தான் இந்த அரசியல் முழுமை பெறும் என்பதுதான் நீங்கள் சென்னையில் இருக்கக்கூடிய கமலாலயத்திலிருந்து அமித்ஷா கவனத்துக்கு கொண்டு போனதுக்கு பிறகு இந்த அறிக்கை வந்திருக்கு.
ம் ம் இப்போது நிறைவாக பார்க்க வேண்டியது தேமுதிக. இப்போ தேமுதிக வந்து திமுக கூட்டணிக்குள்ளே போக போகிறாங்க, ஏவா வேலு பேசி முடிச்சிட்டாரு நீங்களே சொல்லியிருக்கீங்க. இப்படி இருந்தாலும் இன்றைய வரைக்கும் தேமுதிக இன்னும் யாரோட கூட்டணிங்கிறத இன்னும் அறிவிக்கவே இல்லை. திமுக கூட்டணி பேசி முடிக்கப்பட்ட மாதிரியும் ஒரு சில செய்திகள் பேசப்படுது. யாரோட கூட்டணிங்கிறத 17ஆம் தேதி அறிவிப்பேன் அப்படின்றத இப்போ கடைசியாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தேமுதிக திமுக கூட்டணியில் உறுதியாகிறதுல இந்த இழுபறிக்கு என்ன காரணம்?
இழுபறிக்கு என்ன காரணம்னா, இவங்க வைக்கிற டிமாண்டை திமுக ஏற்றுக்கொள்ள முடியல.
என்ன டிமாண்ட் வைக்கிறாங்க?
இப்போ அதாவது 300 கோடி ரூபா தேர்தலுக்கு கேட்குறாங்க. நீங்கள் டபுள் டிஜிட்டலில் சீட்டு, அது கம்மி காம்ப்ரமைஸே இல்லைங்கிறாங்க.
ம்.
டபுள் டிஜிட்டெல்லாம் 10, குறைஞ்சபட்சம் 10, 9 சிங்கிள் டிஜிட்.
ம்.
இந்த சிங்கிள் டிஜிட்டு தாண்டி 10 டபுள் டிஜிட்டு வேணும். எங்களுக்கு 10 தொகுதி, ஒரு தொகுதிக்கு ஒரு 25 கோடி ரூபாய் செலவாகும்.
ம்.
250 கோடி ரூபா 300 கோடி ரூபா வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. இதை ஸ்டாலின் ஏற்றுக்கொள்ளவே மறுக்கிறார். ஏவா வேலு ஒரு பாதி மனசில் இருக்கார், எப்படியாவது கூட்டணி கொண்டு வந்துடலாம், சீட்டை குறைத்து பேசி நோட்டை அதிகமாக கொடுத்துடலாம். இப்படி ஏவா வேலு ஆர்வமாக இருக்கார், சீட்டை குறைச்சிக்கங்க உங்களுக்கு நோட்.
ம்.
இப்போ இந்த அம்மாவுடைய நோக்கம் அதுதான் இருக்குது. அம்மாவுடைய நோக்கமும் அதுதான். எடப்பாடி தரப்பை அந்த அம்மா இன்சல்ட் பண்ணுது. எடப்பாடி தரப்பு முதல்ல எடப்பாடிக்காக வேலுமணி பேசுவார், பணம் கொடுக்கறது எல்லாமே வேலுமணி தான். இப்போ வேலுமணிட்ட அதிகாரம் பறிக்கப்பட்ட பிறகு வேலுமணி பொண்டாட்டி இப்போ பாத யாத்திரை போயிட்டு இருக்கு பழனிக்கு.
ம்.
அப்போ வேலுமணியுடைய நிலைமை இப்போ பரிதாபத்துக்கு இருக்குது. ஆனால் வேலுமணி நோட்டு கொடுக்க முடியாது, சீட்டு கொடுக்க முடியாது, நேரடியாக எடப்பாடி தான் டீல் பண்ணுறார் கூட்டணி கட்சியில்.
ம்.
அப்போ அந்த பிரேமலதாவை சந்திப்பதற்கு பல முயற்சி செய்து பல சோர்ஸில் அந்த உதயகுமாரை மதுரைக்கு போகிற போதெல்லாம் அனுப்பி அந்த அம்மா எந்த பிடியும் கொடுக்கவில்லை. அதற்கு பிறகு எடப்பாடி விரக்தி ஆகிட்டார். இந்த அம்மா என்ன சொல்லுது, இந்த தேமுதிகவுக்கு என்ன விலை, எதுவுமே தெரிய மாட்டேங்குதே.
ம்.
அப்போ அவர் சரி வருகிற பொழுது வரட்டும்னு அமைதியாயிட்டார். இருந்தாலும் பேச்சுவார்த்தை தொடருது.
ராஜேந்திர பாலாஜி கூட ஏதோ பேசினதாலாம் சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏவா வேலு பணம் கொடுக்கறதுக்கு தயார், எவ்வளோ கேட்டாலும் கொடுக்க தயார். ஆனால் சீட்டு கொடுப்பதை ஸ்டாலின் தான் முடிவு பண்ணுவார். அந்த உரிமை ஏவா வேலுக்கு இல்லை.
ம்.
அவர் காந்தி எத்தனை காந்தி வேணால் கொடுப்பதற்கு அவருக்கு உரிமை இருக்கு. ஸ்டாலின் சொன்னதை ஐயா நான் ஒரு 100 கோடி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு 200 கோடி கொடுப்பார்.
ம்.
ஆனால் அந்த அம்மா இப்போ சீட்டு பேரத்தில் நிற்கிது. கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணியில் ஒரு ராஜ்யசபா மகனை எப்படியாவது டெல்லிக்கு அனுப்பணும்னு அந்த அம்மா விரும்புது. அப்போ இது போன்ற செய்திகள்லாம் வருகிறது. இதில் அந்த அம்மா நான் 100% சொல்கிறேன், திமுக கூட்டணி தான் என்பதை நான் அடித்து உறுதியாக சொல்கிறேன்.
ம். சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.